ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபம் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து ரேவதிக்கு நிச்சயார்த்த மோதிரத்தை போட்டு விடும்போது கரெக்டாக பார்த்தோம்னா மகேஷ் வந்து தடுத்து நிறுத்திடுதாங்க. மகேஷை பார்த்ததுமே ஒருத்தருக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. முக்கியமாக சாமுண்டிஸ்ரீக்கு ரேவதி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மகேஷ் சொல்கிறாங்க, இந்த நிச்சயார்த்தம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லவும் அப்போ சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, நீ எங்கே போயிருந்த இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அம்மா என்னை யாரோ அடிச்சு போட்டுட்டாங்கம்மா, நான் மயக்கத்தில் இருந்தேன், இப்போ தான் நான் கண்முழிச்சு பார்த்துட்டு நான் ஓடி வாரேன் அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் பார்த்துட்டு சிவனாண்டி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம நினைச்ச மாதிரியே எல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, உன்னை யாரும் அடிச்சு போட்டுட்டாங்களா, யாரு உன்னை அடிச்சு போட்டது யாருன்னு சொல்லு, நீ பயப்படாத, நான் இருக்கிறேன் உனக்கு அப்படின்னு சொல்லவும் பாட்டி வந்து அதிர்ச்சியோட பாக்குறாங்க. இது என்னது, இந்த மாப்பிள்ளை வரக்கூடாது, என் பேரனுக்கும் பேத்திக்கு தான் இந்த நிச்சயார்த்தம் நடக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டுட்டு இருந்த முருகா, இப்போ என்னன்னா அந்த மாப்பிள்ளை வந்துட்டான், இப்போ என்னதான் நடக்க போகுது அப்படிங்கவும் அப்போ முருகர் சொல்றாரு, நீ கொஞ்சம் பொறுமையா இரு பரமேஸ்வரி அப்படிங்கும்போது, ஆமா ஆரம்பத்துல இருந்தே என்னை இப்படிதான் நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது உடனே முருகர் வந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப சாமுண்டீஸ்வரி வந்து மகேஷ்கிட்ட கேட்குறாங்க, மகேஷ் நீ உண்மையை சொல்லு, யாருக்குமே நீ பயப்படாத அப்படிங்கும்போது மகேஷ் வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. உடனே மாயா வந்து கண்ணை காட்டவும் அப்போ மகேஷ் சொல்றாங்க, என்னை அடிச்சு போட்டது வேற யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லும் போது உடனே மகேஷ் வந்து பிளாஷ்பேக்கா அவங்க நினைச்சு பாக்குறாங்க. அதாவது சிவனாண்டி, மாயா, மகேஷ் இவங்க மூணு பேரும் பேசிட்டு இருக்கும்போது சிவனாண்டி சொல்றாங்க, இந்த நிச்சயார்த்தம் கண்டிப்பா நடந்தே தீரணும், நான் நினைச்ச மாதிரிக்கு மட்டும் நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள உறவை வந்து நான் யாருக்கிட்டுமே சொல்ல மாட்டேன் அப்படிங்கவும் இப்போ நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லு அப்படின்னு மகேஷ் கேட்கும்போது, நீ கீழே போ, கீழே போனதுக்குமே சாமுண்டீஸ்வரிட்ட சொல்லு, நான் மேலே மொட்டை மாடிக்கு போனேன், அங்கே மயக்கம் போட்டு நான் விழுந்துட்டேன், இப்போ தான் கண் முழிச்சு பார்த்துட்டு நான் வந்தேன்னு சொல்லு அப்படிங்கவும் மகேஷும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ மாயா சொல்கிறாங்க, இப்படி சொல்கிறதுனால நம்மளுக்கு என்ன யூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லும் போது நீ என்ன சொல்ல வர அப்படின்னு மகேஷும் சிவனாண்டியும் கேட்கும்போது, ஆமாம் நம்ம இப்படி சொன்னாக்கி எல்லாமே வந்து சாதாரணமாக முடிஞ்சிரும், அந்த கார் டிரைவரை எப்படியாவது வந்து சாமுண்டீஸ்வரியிலேருந்து பிரித்து தீரணும் அப்படிங்கும்போது உடனே சிவனாண்டியும் சொல்கிறாங்க, ஆமாம் நீ சொல்கிறது கரெக்டு தான், ஆரம்பத்தில் இருந்தே அந்த கார் டிரைவர் எனக்கு தொந்தரவாக தான் இருந்துட்டு இருக்கிறான், அப்போ நீ என்ன ஐடியா வச்சிருக்கிறன்னு கேட்கும்போது, நீ வந்து அதாவது மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்னு சொன்னேல, அப்படி சொல்லாத, அந்த கார் டிரைவர் தான் உன்னை அடிச்சு போட்டான், ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் அவன் பண்ணுனான்னு சொல்லு, இப்போ நீ என்ன சொன்னாலும் அந்த சாமுண்டீஸ்வரி நம்புவா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து மகேஷும் சிவனாண்டியும் ஆமா நீ சொல்றது கூட கரெக்டாக தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த கார் டிரைவர் வந்து ரொம்பவே புத்திசாலித்தனமா இருந்துட்டு இருக்கான், அவன் மட்டும் இந்த வீட்டில் இருந்துட்டு இருந்தான்னா நம்மளுக்கு ரெண்டுக்குள்ள நடக்கிற உறவை வந்து அவன் கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவான், அதனால எப்படியாவது இந்த வீட்டுல இருந்து அவனை துரத்தி விடணும், அதுக்கு நம்ம இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிடலாம் அப்படின்னு சொல்லும் போது சிவனாண்டியும் மகேஷும் சரி அப்படிங்கிறாங்க. இதை வந்து மகேஷ் வந்து அவங்க நினைச்சு பாக்குறாங்க. நினைச்சு பார்த்துட்டு இருக்கும்போதே சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, என்ன மகேஷ் நான் உங்ககிட்ட கேட்டுட்டே இருக்கிறேன், நீ எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிற, சொல்லு உன்னை யார் அடிச்சு போட்டாங்கன்னு சொல்லு அப்படின்னு கேட்கும்போது உடனே மகேஷ் வந்து கார்த்தி பார்த்து கை காட்டுறாங்க. ஆமா என்னை அடிச்சது வேற யாரும் கிடையாது, உங்க வீட்டு கார் டிரைவர் தான் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. பாட்டிக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அட பாவிகளா, என் பேரனை பத்தி இப்படி அநியாயமா பழி சுமத்திட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட இருக்கிறாங்க.
என்ன முருகா இதெல்லாம் பாக்குறதுக்காக தான் அமைதியா இருன்னு சொல்லிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது பரமேஸ்வரி கொஞ்சம் பேசாம அமைதியா இருக்கிறியா, அங்க நடக்கிறத மட்டும் பார்த்துட்டே இரு அப்படின்னு சொல்லவும் பாட்டி வந்து ரொம்பவே கோவத்தோட இருக்கிறாங்க. அப்ப கார்த்தி சொல்றாங்க, என்னங்க நீ இப்படி தேவையில்லாம என் மேல அநியாயமா பழிய சுமத்தாதீங்க, உண்மையிலேயே பாத்தீங்களா நான் தான் அடிச்சேனா அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து மகேஷ் சொல்றாங்க, ஆமா நான் பார்த்தது ஒரு நிமிஷம் தான், இதே மாதிரி தான் ட்ரெஸ் போட்டுட்டு என்னை யாரும் அடிச்சா, நான் திரும்பி நல்லா பாக்குறதுக்கு முன்னாடி என்னை அடிச்சுட்டாங்க, நான் மயக்கம் மட்டும் விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் சாமுண்டீஸ்வரியோட முழு கவனமும் கார்த்தி பக்கம் திரும்புது. அப்போ சிவனாண்டி வந்து சந்திரகலாட்ட கண்ணை காட்டவும் உடனே சந்திரகலா வராங்க. ஆமாக்கா எனக்கு ஆரம்பத்துல இருந்தே நான் சொல்லணும்ல இவன் மேல எனக்கு சந்தேகமா இருக்குன்னு, ஆனா என்ன பண்றதுக்கு அவன் வந்து நம்ம குடும்பத்துல ஏதோ ஒரு பிரச்சனைக்காக தான் வந்திருக்கிறான், அவன் மனசுக்குள்ள எதையோ ஒன்று வச்சிருக்கிறான், இவ்வளவு நாள் அவங்க இருக்கிறானே அவனை பத்தி நம்மளுக்கு ஏதாவது தெரியுமா, அது மட்டும் இல்லாம இந்த குடும்பத்துல வந்து எதையோ வந்து அவன் சாதிக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் ஆரம்பத்துல இருந்தே நானும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன், நான் என் பேச்சு நீ எங்க கேட்கிற, உன்னை எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு அசம்பவிதத்துக்கும் அவன் கரெக்டா வந்து நின்று உன்னை காப்பாத்துற மாதிரி நடிச்சான். சொல்ல போனாக்கி ஏன் எல்லா பிரச்சனையும் இவனே ஏற்படுத்திருக்க கூடாது, உன்னுடைய உயிருக்கு ஒவ்வொரு தடையும் ஆபத்து வரும்போது அவன் தானே கரெக்டா வந்து காப்பாத்தினான், அது எப்படி அவனுக்கு தெரியும், அப்ப எல்லாமே இவனே ஏற்படுத்திக்கிட்டு இவனே வந்து காப்பாத்துற மாதிரிக்கு நடிச்சிருக்கிறான், இதெல்லாம் என்னத்துக்கு, உன் மனசுல இடம் பிடிக்கிறதுக்காக தான். அது மட்டும் இல்லாம இவன் நம்ம வீட்டுக்கு வந்ததுல இருந்து பொண்ணுங்க கிட்ட தான் அவன் பேசிக்கிட்டே இருக்கிறான், அவங்க கிட்ட பேசி பேசி அவங்க மனசுல இடம் பிடிச்சிட்டான். ரேவதி கிட்ட இந்த நிச்சயார்த்தத்துக்கு சம்மதிச்சிட்டுன்னு சொல்லி நம்ம எவ்வளவு தூரம் கெஞ்சினோம், ஆனா ரேவதி சம்மதிக்க மாட்டேன்னு சொன்னா, ஆனா கொஞ்ச நேரம் இவன் போய் ரேவதி கிட்ட பேசுனா என்னத்த பேசுறான்னு தெரியல, அவளும் நிச்சயார்த்தத்துக்கு சம்மதம் சொல்லிட்டா. அப்படி இந்த குடும்பத்துக்குள்ள வர்றதுக்காக இவன் என்னெல்லாமோ பண்ணியிருக்கிறாங்க, என்ன விஷயம், ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் கேட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. மேடம் இவங்க சொல்றதை எதுவும் நம்பாதீங்க, ஏன்னா இவங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே என்னை பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே மாயா வராங்க. அம்மா நீங்களாம் பெரிய இடமா, நாங்களாம் வசதி இல்லாதவங்க, நாங்களாம் அன்னாடங்காச்சிங்க, நீங்களாம் வந்து இந்த மாதிரிக்கு பேசுறத பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குது, எனக்கு என் புருஷன் தான் இல்லை இறந்து போயிட்டாரு, எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரே உறவு என் குழந்தை மட்டும்தான், இப்ப அவரையும் நான் இழக்க தயாரா இல்லை, எங்களை தயவு செய்து விட்டுருங்கம்மா, நாங்க கிளம்புறோம் அப்படின்னு மாயாவும் நடிக்கிறாங்க. அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, அம்மா நீங்க கொஞ்சம் பேசாம இருங்க, நான் தான் விசாரிச்சுட்டு இருக்கோம்ல அப்படிங்கும்போது அப்ப கார்த்தி பேசுறதுக்காக வரவும் உடனே வந்து சந்திரகலா வந்து தடுக்கிறாங்க. இங்க பாருங்க, நான் இவங்க கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது, நீங்க கொஞ்சம் பேசாம இருப்பீங்களா, நீங்க இவ்வளவு தூரம் என் மேல பழிய சுமத்தினீங்களே, நான் அமைதியா தானே இருந்தேன், இப்போ எனக்கு பேசக்கூடிய டைமை நீங்க கொடுத்து தான் தீரணும், என் மேல எந்த தப்புமே கிடையாது அப்படின்னு கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க, இங்க என்னமோ ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, ஆனா அது என்னன்னா எனக்கும் தெரியல, ஆனா நீங்க வந்து என்னை வீட்டை விட்டு அனுப்பி விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தான் ஆபத்து அப்படிங்கவும் சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்தி பார்த்து முறைக்கிறாங்க. இதுக்கு மேல உனக்கு இங்க வேலை கிடையாது, நீங்க இருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்துட்டு பரமேஸ்வரி பாட்டி அதிர்ச்சி அடையிறாங்க. அப்ப கார்த்தி சொல்றாங்க, அங்க பாருங்க, என் மேல அநியாயமா ஒரு பழிய சுமத்திருக்கிறீங்க, அதனால நான் அந்த வீட்டை விட்டு போக மாட்டேன், என் மேல எந்த தப்பும் கிடையாதுன்னு சொல்லி நிரூபிச்சதுக்கு அப்புறமா தான் நான் அந்த வீட்டை விட்டு போவேன். அது மட்டும் இல்ல, இந்த குடும்பத்துல இருந்து என்னை விரட்டுறதுக்காக எல்லா சூழ்ச்சி பண்றாங்க, அதே மாதிரிக்கு உங்களுக்கும் ஏதோ ஒரு தப்பு நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆனால் பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து நீங்கள் இருந்து கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லி கோவத்தோட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி தான் அந்த கதையை எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்து என்ன நடக்க சொல்ல போகிறோம் நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.